ஓம் நமோ ஹேரம்ப மதமோதித மம சர்வ சங்கடம் நிவாரய நிவாரய ஹும் பட் ஸ்வாகா. ஓம் நமோ ஹேரம்ப மதமோதித மம சர்வ சங்கடம் நிவாரய நிவாரய ஹும் பட் ஸ்வாகா. சர்வ சங்கடங்களும் காணாமல் போக வைக்கக்கூடிய சக்தி மிக்க ஒரு அற்புதமான மந்திரத்தை தான் நான் இப்ப உங்களுக்காக சொல்லியிருக்கேன். இந்த மந்திரத்தை யார் ஒருவர் ரொம்ப நாளா மனசார ஏதோ ஒரு சங்கடம் உங்களை ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கும், அவங்க இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை தினமும் சொல்லி பறவைகளுக்கு உணவு போட்டுட்டு வந்தாங்கன்னா அந்த சங்கடங்கள் காணாமல் போகும். ஏனென்றால் ஹேரம்ப கணபதி ஹேரம்ப கணபதி என்பவரே சங்கடத்தை போக்கக்கூடியவர் தான். மிக முக்கியமாக சங்கடஹர சதுர்த்தி என்று இந்த மந்திரத்தை மட்டும் நூத்தி எட்டு முறை சொல்லிவிட்டால் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாம் காணாமல் போகும், சிதறி போகும் தேங்காய் உடைவதைப் போல. இந்த அற்புதமான தெய்வீகமான மந்திரத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பல சங்கடங்கள் பல விதங்கள்ல உங்களுக்கு வந்திருக்கும். அந்த சங்கடங்கள் எல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணோட போயிருட்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேண்டான்ட்டு மனமாற வரும் ஞாயிற்றுக்கிழமை காலையில ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ள இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை ஜபம் செய்யுங்கள். அதற்கு பிறகு தானியத்தை கொஞ்சம் எடுத்து பிரார்த்தனை பண்ணி வடக்கு திசையில் இருக்கக்கூடிய பறவைகளுக்கு போடுங்கள். இந்த வழிபாட்டை செய்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய சர்வ சங்கடங்களும் காணாமல் போகும். சக்தி மிக்க சித்தர்கள் வெளிப்படுத்தி இந்த மந்திரத்தை நீங்கள் அனைவருமே பயன்படுத்தி வளம் பெற வேண்டும் என மனதார பிரார்த்திக்கின்றேன். இந்த ஆண்டின் கடைசி மந்திர ஜபம், இந்த ஆண்டின் கடைசி விரத நாள், இந்த ஆண்டோடு உங்களோட எல்லா சங்கடங்களும் சர்வ சங்கடங்களும் காணாமல் போய் சகல செல்வங்களும் பெருக வேண்டும் என நான் வணங்கும் ஸ்ரீ குபேர பீடத்து குபேரரை மனதார வேண்டி இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி மூன்று சக்தி மிக்க யாகத்தை சென்னையில ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கடனை தீர்க்கக்கூடிய ருணகர லட்சுமி குபேர கணபதி யாகம், சனிப்பெயர்ச்சி தடைகளை சரி செய்யக்கூடிய சனிப்பெயர்ச்சி மகா யாகம், புத்தாண்டுல எல்லா விதங்களிலும் சகல செல்வங்களை பெருக்கக்கூடிய ஐஸ்வரேஸ்வரர் லட்சுமி குபேர ஐஸ்வரேஸ்வரர் யாகம் என்று மூன்று யாகத்தை செய்து சூட்சமமான காணிக்கையை பூஜையில் வைத்து அதோடு சேர்ந்து கருங்காலி மாலையை பிரசாதமாக அனுப்பி வைக்க இருக்கின்றோம். உங்கள் பெயரை இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் கூப்பிட்டு சங்கல்பத்திற்கு பெயரை பதிவு செய்யுங்க. உங்களுக்கு பூஜை செய்து உங்கள் இல்லத்திற்கே அனுப்பி வைக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலை சகல செல்வங்களுடன் சகல ஐஸ்வர்யங்களுடன் சகல நவநீதிகளுடன் தொடங்கலாமே. தொடங்க தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். ஜெய் சக்தி கணபதி, ஜெய் ஜெய் சக்தி.